எந்த நேரத்தில் உங்களுக்கு தொந்தரவு இருக்காதோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து செல்வத்தில் பரக்கத் ஏற்பட வேண்டும், என் பொருளாதார சிக்கல்கள் தீர வேண்டும்ன்றத அப்படி சமர்ப்பணம் செய்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா ஆரம்பிச்சிருங்க. பேரன்பு மிக்க பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தில் வைத்துதான் நிறைய நமக்கு வஜீபனத்தையும் மானத்தையும் அதே போல இதர செலவுகளை சமாளிக்கின்ற ஒரு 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 திறனையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். பொருளாதாரம் கொஞ்சம் முன்பின் சுருங்கும் போது உண்மையிலேயே இவைகள் எல்லாம் ஸ்தம்பித்து போகின்றன. பிள்ளைகளுக்கு சரியான எஜுகேஷன் கொடுக்க முடியாமை, அதே போல் வீட்டினுடைய தேவைகளை சரியாக பூர்த்தி செய்ய முடியாமை, வெக்கத்தை விட்டு சொல்கிறதாக இருந்தால் மனைவி ஆசைப்பட்ட ஒரு முளை பூ கூட சரியான முறையில் வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு பொருளாதார சிக்கல்கள் சில மனிதர்களை போட்டு பாடாய்படுத்துகிறது. அவர்களுக்கு நிறைவில்லாத வாழ்க்கையாகவே கனவுகளோகவே கடந்து கொண்டு நிறைவில்லாத வாழ்க்கையாக ஏக்கத்தோடும் மிக பெரும் எதிர்பார்ப்போடைய கனவுகளோடும் தான் கழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்களுக்கு அல்லாஹு தந்த பெரும் நிஅமத் தன்னுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அற்புதமான 99 பெயர்களில் எந்த பெயரை நீ ஓதுனாலும் அதில் சவாப் அதிகமாக இருக்கிறது. பர்டிகுலராக சில பெயர்களை நீ மொழியும் போது நீ எதிர்பார்க்கக்கூடிய ஆகப்பெரிய அந்த மதிப்பும் கண்ணியமும் செல்வமும் உனக்கு கிடைக்கிறது. அல்லாஹு தாலா நம்மை மதிப்ப, அல்லாஹு தாலா நம்மை கைவிடப் போவதில்லை. அவனுடைய பெயரை எப்போதெல்லாம் நாம் உச்சரிக்கிறோமோ அப்போதெல்லாம் அவனுடைய உள்ளம் பூரித்து போகிறது. மற்றவர்களிடத்தில் நீங்கள் சென்று எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி புலம்பும் போது உங்களுடைய ரப்புடைய உள்ளம் சிறிது காயப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் அவனுடைய பெயரை சொல்லி அவனிடத்திலே நீங்கள் வசிஃபா தேடும்போது, அவனிடத்திலே நீங்கள் ஜவாப் தேடும்போது ஒரு பெரும் ஆனந்தத்திற்கு நீங்கள் ஆட்பட்டுகிறீர்கள் சகோதரர்களே. அப்படி அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் ஒரு அற்புதமான பெயரை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். யா மாலிகு யா அல்லாஹ், யா மாலிகு யா அல்லாஹ், யா மாலிகு யா அல்லாஹ், யா மாலிகு யா அல்லாஹ். 101 முறை இதை உச்சாடனம் செய்யுங்கள். 101 முறை அல்ஹம்துலில்லாஹ். முன்பின் சலவாத்துக்களோடு யா மாலிகு யா அல்லாஹ் என்று நீங்கள் தொடர்ந்த இந்த துவாவில் நீங்கள் ஈடுபடும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா செல்வத்தில் எப்படிப்பட்ட பரக்கத்தை தருவான் தெரியுமா? சொந்த வீடையே அல்லாஹு ரபுல் ஆலமீன் நசீபாக்கி விடுவான். அல்ஹம்துலில்லாஹ். சொந்த வீடு வாசல் சொத்து சுகத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தில் ஒரு பெரும் ஆப்ஷனுட்டியை பொருளாதாரத்தில் அல்லாஹு தாலா ஒரு பெரிய ஆப்ஷனை கொடுத்துருவான். உனக்கு எது வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருவான்.
அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த திக்ரை பற்றி பிடிச்சுக்கணும். யா மாலிக்கு யா அல்லாஹ். ஐங்கால தொழுகை, இபாதத், ஹலாலான சம்பாத்தியத்தை தேட வேண்டும் என்ற மோட்டிவேஷன், உத்வேகம். அதற்கு பிறகு இது எப்போது ஓதப்பட வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹ், இதை ஓதும் போது நொய் நொயின்னு மற்ற தொந்தரவுகள் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் எந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறீங்கன்றது உங்களுடைய கையில் தான் இருக்குது. எந்த நேரத்தில் உங்களுக்கு தொந்தரவு இருக்காதோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து செல்வத்தில் பரக்கத் ஏற்பட வேண்டும், என் பொருளாதார சிக்கல்கள் தீர வேண்டும்ன்றதை அப்படி சமர்ப்பணம் செய்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிருங்க. தொடர்ந்து ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு மாபெரும் செல்வந்தர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ல பெரும்பாலான சஹாபாக்களை நம்ம ஏழ்மை அப்படி இப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த சஹாபி மிகப்பெரிய மில்லினியர், பில்லினியர், வியாபாரத்தில் மிகச்சிறந்த உயரத்தை எட்டியவர். அவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு ஆடை தான் கொடுத்தாங்க. அந்த ஆட்டில் அல்லாஹு தஆலா அவ்வளோ பெரிய பரக்கத்தை கொடுத்தான். யுக்தி, அவருடைய அந்த யுக்தி இருக்குது பாருங்க, மூளை, அந்த மூளையில் அல்லாஹு தஆலா பரக்கத்தை கொடுத்தான். மக்கள்கிட்ட போனார், எங்கே வியாபாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டார், எங்கே கடை போட்டால் நல்ல பிஸ்னஸ் ஓடும்னு சொல்லி கேட்டார். சில மக்களுடைய மஷோரா, அங்கே வியாபாரத்தை ஆரம்பித்தார். பெரிய அளவுக்கு டாப் லெவலில், டாப் கியரில் அவர் என்ன செஞ்சார், உயர்த்தப்பட்டார். ஆக அந்த அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் போல நான் மாற வேண்டும், இரையச்சமுள்ள பணக்காரனாக நான் மாற வேண்டும் என்று மனதெல்லாம் ஆசைகளை நிறைத்து இந்த திக்ரை நீங்கள் ஓதும் காலமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வெற்றியை மிக விரைவில் அல்லாஹ் தஆலா இன்ஷா அல்லாஹ் தந்து விடுவான். மிக விரைவில் தந்து விடுவான், கவலை வேண்டாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த புதிய சேனலுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பை தாருங்கள், பிற மக்களுக்கு பகிருங்கள், அவர்களையும் பணக்காரர்களாக மாற்றுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.